அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். இப்போ நாம் ஜோதிடத்தின் கடவுள் என்று சொல்லக்கூடிய சகாதேவன் பற்றி சுருக்கமாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்களுடைய ஐவரனுடைய தந்தையாகிய பாண்டு அவர்களுக்கு 2 மனைவிகள். இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டுவுக்கு வந்து ஒரு முனிவர் சாபம் அளிக்கிறார். என்ன சாபம் அப்படின்னா, உன்னுடைய மனைவியிடம் நீ நெருக்கம் காட்டும் பொழுது நீ இறந்து விடுவாய், அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய ஆயுளும் அப்பொழுது முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சாபம் உண்டு. அதனால் பாண்டு பெரும்பாலும் வனவாசத்திலும் தியானத்திலுமே தான் இருப்பார். ஆனால் அவர் வந்து தன்னுடைய 5 மகன்களையும் ஒரு நாள் கூப்பிட்டு, பஞ்ச பாண்டவர்களை கூப்பிட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து நிறைய தவங்களும் தியானங்களையும் பண்ணி நான் வந்து நிறைய முக்காலமும் உணரக்கூடிய ஆற்றல் பெற்றவன். நான் இறக்கும் பொழுது அந்த ஆற்றலை உங்கள் ஐவருக்கும் அதை கொடுத்துவிட்டு செல்ல விரும்புகின்றேன். அதனால் நான் இறக்கும் பொழுது இறந்த பிறகு என்னுடைய உடலை எரிக்காமல் நீங்கள் அப்படியே தின்றுவிட வேண்டும் அப்படின்று ஒரு கோரிக்கை வைக்கிறார். இதை பஞ்ச பாண்டவர்கள் 5 பேருமே இதை வந்து தந்தையினுடைய இறுதி கட்டளையாக, இறுதி ஆசையாக நினச்சி அதை வந்து நாங்கள் நிறைவேற்றுன்ற உறுதியையும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா, பாண்டு ஒரு தடவை ஒரு முறை தன்னுடைய இரண்டாவது மனைவி உன்னுடைய மேலே வந்து சூரிய ஒளி படும் பொழுது அதன் அவருடைய ஆடை சிறிது விலகுவதை கண்ட பாண்டுவுக்கு அவர் மேல் இச்சை ஏற்படுகிறது. இதன் காரணமாக அவர் அந்த தருணத்திலே இறக்கிறார். அந்த முனிவனுடைய சாபத்தினால் இறக்கிறார். ஐவரும் வந்து தன்னுடைய தந்தை கேட்டுக்கொண்ட பிறகு சாப்பிடுவதற்கு, அவருடைய உடலை சாப்பிடுவதற்காக ஆயத்தமாகிறார்கள். அந்த ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, பார்த்தீங்கன்னா கண்ண பரமாத்மா வருகிறார். கண்ண பரமாத்மா என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி தந்தையினுடைய உடலை, இறந்த உடலை யாரேனும் தின்பார்களா? அந்த மாதிரி தின்னக்கூடாது. அதனால் நாம் வந்து அவர் கேட்டாலும் நாம் வந்து அவருடைய இறுதி ஆசை இதுவாக இருந்தாலும் நாம் வந்து அவருடைய உடலை எரிப்பது தான் சரியானது என்று சொல்கிறார். கண்ண பரமாத்மாவை சொன்னது பிறகு பஞ்சபாண்டவர்களும் கிருஷ்ணன் சொன்னவாறே நடந்து கொள்கின்றனர். கண்ண பரமாத்மா என்ன அப்படி சொல்கிறார் அப்படின்னா, நம்ம ஐவரில் சகாதேவன் மட்டும் உடலுக்கு காவலாக இருக்கட்டும், உங்களுடைய தந்தை பாண்டுவினுடைய உடலுக்கு காவலாக இருக்கட்டும், நாம நால்வர், மீதி நால்வர் நாம் விறகுகளை சேகரித்து கொண்டு வரலாம் என்று மற்ற நால்வரையும் அழைத்து கொண்டு செல்கிறார். அவர் செல்லும் பொழுது விறகு கட்டைகளை எல்லாம் அவர்கள் வந்து சேகரித்து நால்வரும் தலையில் சுமந்து வருகின்றனர். கடைசியில் கிருஷ்ண பரமாத்மா அவரும் விறகு கட்டைகளை சுமந்து கொண்டு வருகிறார்.
அவர்கள் அனைவரும் சேகரித்த விறகு கட்டைகளை எல்லாம் வந்து அங்கே இது பண்ணுறாரு, அங்கே வைக்கிறாங்க. உடலை எரிப்பதற்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் விறகு கட்டைகளை சேகரித்து சென்றிருந்த பொழுது அந்த காலகட்டத்தில் சகாதேவன் உடலுக்கு காவலாக இருந்தாரல்ல, பாண்டுவனுடைய உடலுக்கு, அவர் என்ன செய்தார் என்றால் தன்னுடைய தந்தையினுடைய வாக்கை மீற முடியாமல் அந்த சுண்டு விரலை மட்டும் சாப்பிடுகிறார். தந்தையினுடைய வாக்கையும் மீற முடியாது, கிருஷ்ண பரமாத்மாவுடைய கோரிக்கையும் மீற முடியாது. அதனால் என்ன அப்படின்னா முழு உடலை சாப்பிடுவதற்கு பதிலாக சுண்டு விரலை மட்டும் சாப்பிட்டுறாரு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா இது வந்து மற்றவர்களுக்கு தெரியாது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னா இந்த உடலை எரித்து விடுகிறார்கள். எரித்து விட்ட பிறகு சகாதேவன் கிருஷ்ண பரமாத்மாவை நோக்கி தனியாக அழைத்து அவரிடம் எனக்கு ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்னு கண்ண பரமாத்மாவிடம் கேட்கிறார். என்ன சகாதேவா கேள் அப்படின்னு கேட்கும் பொழுது சகாதேவன் சொல்கிறார், மற்ற நால்வரும் என்னுடைய சகோதரர்கள் நால்வரும் விறகு கட்டை உண்மையாகவே தலையில் சுமந்து கொண்டு வந்தனர். அதனால் அவர்கள் களைப்படைவது நியாயமானது. ஆனால் உன் தலையில் இருந்த விறகு கட்டை மட்டும் காற்றில் மிதந்து கொண்டே அளவா வந்துடுது, நீ ஏன் களைப்படைந்த மாதிரி காமித்துக் கொள்கிறாய் அப்படின்னு கேட்கிறார். இதை கேட்ட கண்ண பரமாத்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா இந்த விஷயம், அதாவது விறகு கட்டை காற்றில் மிதந்து வந்தது, அவருடைய தலையில் அவர் சுமந்து வரவில்லை. இந்த விஷயம் வந்து கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மட்டுமே தெரியும், மற்றவை யாருக்கும் தெரியாது. இதை கேட்ட கிருஷ்ண பரமாத்மா ஆச்சரியத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கும் பொழுது தான் தெரியுது, சகாதேவன் சுண்டு விரலை, பாண்டுவனுடைய சுண்டு விரலை சாப்பிட்டதுனால தான் முக்காலமும் அணியக்கூடிய அந்த ஆற்றல் அவனுக்கு வந்தது என்று தெரிய வருகிறது. இப்போ கண்ண பரமாத்மா சகாதேவனிடம் ஒரு இரண்டு கோரிக்கைகளை வைக்கிறார். இரண்டு விஷயங்களையும் சொல்கிறார். என்ன அப்படின்னா, நீ சொல்லக்கூடிய இந்த ஆற்றல், அதாவது உனக்கு முக்காலமும் கணிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்பதை உன்னை தவிர நீ வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்றது தான் முதல் இது. இந்த ஆற்றல் இந்த மாதிரி வந்ததுன்ற விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது உன்னை தவிர. எனக்கு இது ஏற்கனவே தெரியும், கண்ண பரமாத்மாவுக்கு இது ஏற்கனவே தெரியும். அதை மீறி நீ சொன்னால் உன்னுடைய தலை வழித்து நீ இறந்து விடுவாய் என்ற சாபத்தையும் சொல்கிறத விட ஒரு முக்கியமான ஒரு வார்னிங்னு சொல்கிறார்ல, அதை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கண்ண பரமாத்மா இரண்டாவது ஒன்று சொல்கிறாரு, நீ இப்படி அனைத்தையும் முழுதாக கணித்து விட்டால் விதி மாறிவிடும். மனிதர்களால் விதி மாறினால் கடவுள் நாங்கள் எதற்கு என்ற கேள்வியை உணவுகிறார். அதனால் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இனிமே நீ வந்துட்டு இந்த விஷயத்தை, அதாவது உன்னால் முக்காலமும் கணிக்க முடியுமென்ற இந்த ஆற்றல் உன்னிடம் இருக்கிறது, இது இவ்வாறு தான் வந்ததுன்றதை வெளியில் யாருக்கும் நீ சொல்லக்கூடாது. சொன்னீன்னா தலைவெடித்து இறந்துடுவ. அதே போல் நீ 100 விஷயங்கள் சொன்னால் அதில் 70% தான், 100% சொன்னால் அதில் 70% தான் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறார். நீ சொல்கிற அனைத்தும் பலிக்காதுன்ற ஒரு சாபத்தையும் வைக்கிறார்.
இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, மகாபாரத போர் ஆரம்பிக்கும் பொழுது காலகட்டம், சகாதேவனுக்கு ஜோதிட அறிவு உள்ளதுன்றதை மட்டும் நிறைய பேருக்கு தெரியும். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவனால் துல்லியமாக 100% கணிக்க முடியும். அவன் வந்து முக்காலமும் உணர்ந்தவன்ன்ற ரகசியம் கண்ண பரமாத்மாவுக்கும் சகாதேவனுக்கு மட்டும்தான் அந்த காலகட்டத்திலையும் தெரியும். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, சகுனியும் கௌரவர்களில் இருக்கிற சகுனி வந்து சகாதேவனை பார்க்க வருகிறான். இந்த மாதிரி எனக்கு என்று நல்லா சகுனி சொல்கிறார் சகாதேவனை பார்த்து, எனக்கு நன்றாக தெரியும், ஜோதிடத்தில் புலமை பெற்றவன் நீ, என் கௌரவர்களாகிய நாங்கள் 100 பேரும் எந்த நாளில் எந்த நேரத்தில் மகாபாரத போரை துவங்கினால் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்றதை கணித்து தா சகாதேவான் கேட்கிறாரு. சகுனி எதிர்த்தரப்பில் இருக்கிற ஒரு அணியில் இருக்கிற ஒருவர். அவர் வந்து கேட்கும்போது சகாதேவன் என்ன சொல்லியிருக்குன்னு நியாயமாக பார்த்தா முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் தன்னை நாடி ஜோதிடத்தை இது பண்ணி கேட்கும் பொழுது சகாதேவன் என்ன சொல்கிறாருன்னா, ஜோதிடத்தின் வழியாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அமாவாசை தினத்தன்று நீங்கள் போரை, மகாபாரத போரை, கௌரவர்களாகிய நீங்கள் மகாபாரத போரை தொடங்கினால் அமாவாசையில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள்னு சொல்லிடுறாரு. இதை தெரிஞ்ச கண்ண பரமாத்மா ரொம்ப கோவப்படுறாரு. உன்னுடைய எதிர்த்தரப்பில் எதிரணியிலிருந்து ஒருத்தர் வந்து கணிக்க இந்த மாதிரி என்னைக்கு போர் ஆரம்பித்தா ஜெயிக்கலான்னு கேட்கும் பொழுது நீ இப்படி வந்து கணித்த சொல்வது வந்து எந்த வகையில் நியாயம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சகாதேவன் சொல்கிறாரு, ஜோதிடத்தை திரித்து சொல்லக்கூடியது என்னுடைய இயல்பல்ல, அது ஒரு வகையில் பாவம்தான். நான் ஜோதிடத்தில் இருந்ததை அப்படியே அவருக்கு சொல்லிட்டேன். இப்போ விதி எப்படி நடக்க வேண்டும், பாண்டவர்கள் எப்படி ஜெயிக்க வேண்டும் என்பதை நீ தான் பார்த்து கொள்ள வேண்டும். நீ கடவுள், நீ தான் விதியை நிர்ணயிக்க வேண்டும். ஸோ ஜோதிடத்தை நான் என்ன நடக்குதுன்றதை சொல்லிட்டேன். இப்போ விதி என்ன நடக்கணுன்றதை, விதி எப்படி நடக்க வேண்டும் என்பதை நீ நிர்ணயி அப்படின்னு சொல்லி கண்ண பரமாத்மாவை பார்த்து சொல்கிறார். கண்ண பரமாத்மா உறந்து கொண்டு சிரிக்கிறார். இருவரும் சென்று விடுகின்றனர். கண்ண பரமாத்மா சகாதேவன் என்ன சொன்னால், அமாவாசை தேதி அன்று போர் தொடங்கினால் கௌரவர்கள் வெற்றி பெறுவார்கள், பாண்டவர்கள் தோற்று விடுவார்கள் என்றதுதான். அதனால் என்ன பண்ணுறார் அப்படின்னா, கண்ண பரமாத்மா முன்னாடி நாள், அமாவாசைக்கு முன்னாடி நாளே என்ன பண்ணுறார் அப்படின்னா, அதாவது மூதாதையருக்கு தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிக்கிறார். ஒரு கரையோரம், ஏரி கரையோரம், நதிக்கரையோரம் அவர் வந்து தர்ப்பணத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறார் கண்ண பரமாத்மா. கண்ண பரமாத்மாவை பார்த்து நிறைய பேர் வந்து இப்போ தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பித்தவுடன் தேவலோகத்தில் இருந்த சூரியனும் சந்திரனும் குழப்பமடைகின்றனர். ஏன் அப்படின்னா, நாளைக்கு தானே அமாவாசை, ஏன் கண்ண பரமாத்மா வந்து இன்னைக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்குறாரு? அமாவாசை அன்னைக்கு தானே தர்ப்பணம் கொடுக்கணும். அமாவாசை என்பது என்ன அப்படின்னா, சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாள். ஆக கண்ண பரமாத்மாவிடம் வந்து சூரியனும் சந்திரனும் வந்து நேரடியாக வந்து கேட்கிறார்கள். கண்ண பரமாத்மா, நாளைக்கு தானே அமாவாசை, இன்றைக்கி நீங்கள் ஏன் தர்ப்பணம் கொடுக்குறீங்க? தர்ப்பணம் என்பது அமாவாசை அன்று தானே கொடுக்க வேண்டும் அப்படின்னு கண்ண பரமாத்மா அவரிடம் வினவுகிறார். சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருந்தால் அன்றைய தினம் அமாவாசை. இப்போ நீங்கள் இருவரும் என்னை வந்து இப்போ என் அருகில் இருக்கிறீர்கள், சேர்ந்து இருக்கிறீர்கள், அதெல்லாம் இன்றுதான் அமாவாசை அப்படின்னு சொல்லிடுறார். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, துரியோதனன் மற்றும் கௌரவர்களுக்கு அமாவாசைக்கு முன்தினம்தான் அமாவாசை என்று நினைத்து போரை ஆரம்பிக்கின்றார்கள். அதனால்தான் அவர்கள் இறுதியில் தோல்வி அடைகிறார்கள். இப்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய இந்த திறமையை சகாதேவன் தன் கடைசி நாள் வரை வேறு யாரிடமும் சொல்லவில்லை. தனக்கு இந்த மாதிரி ஒரு முக்காலமும் தெரியும் அப்படின்ற அந்த ரகசியத்தை தன்னை தவிர வேறு யாரிடமும் சொல்லவில்லை. இது ஏன் அப்படின்ற காரணம் அப்படின்னா கண்ண பரமாத்மாவுடைய சாபம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாண்டவர்களுடைய ஐவரும் வந்து தன்னுடைய கடைசி காலம் என்று சொல்லக்கூடிய அவர்கள் வந்து சொர்க்கரதம், சொர்க்கத்தை நோக்கி அவர்கள் வந்து பயணிக்கிறார்கள். அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சாலி இறக்கிறார், கீழே விழுகிறார். அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா சகாதேவன் தான் விழுறாரு. அவர் கீழே விழும் பொழுது பீமன் தர்மனை பார்த்து கேட்கும் பொழுது, எந்த காரணத்தினால் என்னுடைய தம்பி ஆகிய சகாதேவன் சொர்க்கத்திற்கு வராமல் நம்மளை வந்து விட்டு இங்கேயே வந்து இறந்துட்டாரா, இல்லை சொர்க்கத்துக்கு வர முடியாமல் போனது அப்படின்ற கேள்விக்கு தர்மருக்கு இருக்கக்கூடிய முதல் இதை வந்து என்ன அப்படின்னா, தான் வந்து தன்னை விட இந்த உலகத்தில் ஜோதிடத்தை புலமை பெற்றவர் வேறு யாரும் இல்லை என்ற அகந்தை கொண்டவன் சகாதேவன். அந்த அகந்தை தான் அவன் செய்த பாவம். அதனால்தான் அவனால் சொர்க்கத்திற்கு இடம் இல்லாமல் அவன் இந்த சொர்க்கத்தை நோக்கி கொண்டு நாம் மேற்கொண்ட பயணத்தில் அவன் இரண்டாவதாக கீழே விழுந்தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இந்த மொத்த பதிவினுடைய சுருக்கமே என்ன அப்படின்னா, ஜோதிடத்தினுடைய கடவுளாகிய சகாதேவனே வந்து 100 விஷயங்கள் சொன்னால் அதில் பாதிக்குமே கீழே தான் அது பலிக்கும் அப்படின்ற இதில் மானிடராகிய நாம் வந்து ஒரு ஜோதிடத்தை கணிக்கும் போது எந்த அளவுக்கு அது பலிக்கும்ன்றது உங்களையே நான் வந்து பதிலளிக்க நான் உங்ககிட்ட நான் விட்டுறேன். நன்றி, வணக்கம்.